கன்னிராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்கிறது, எதெல்லாம் சாதகமாக இல்லை, கவனமாக இருக்கணும், இந்த மாதத்திற்கான வழிபாடு என்ன அப்படின்றத பார்க்கணும். முதல் அம்சம் என்னன்னு பார்க்கும்போது ராசியாதிபதி புதன் ராசியில் இருக்கிறது. பிறகு ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது. இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார், ரொம்ப சிறப்பு. ஆனால் செவ்வாயோடு சேர்ந்திருக்கார். அடுத்ததாக சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்துலையும் ராசியிலையும் அவர் சஞ்சரிக்கிறார். 12ல் சுக்கிரன் இருந்தாலும் கூட அது சாதகமான அம்சம்தான். அவருக்கு ஒரு விதி விலக்கு இருக்கிறது. 12 வந்தாலும் கூட மறையிறது கிடையாது, மறைந்து போய் பலனே தராமல் இருக்கிறது இல்லை அப்படின்ற ஒரு விதி விலக்கு இருக்கிறது. பிறகு ராசியில் வரும்போது நீச்சமடைவார். சூரியன் மாதம் முழுக்க ராசியில் சஞ்சரிக்கிற மாதமாக இந்த புரட்டாசி மாதம் இருக்கும். பிறகு மாதக்கோளில் செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். இதை வைத்து கணித்திருக்கக்கூடிய உங்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது நாள் வரைக்கும் உங்களுடைய கல்வி திறமைக்கு உண்டான ஒரு பொசிஷன், ஒரு உயர்ந்த நிலை உங்களுக்கு கிடைக்கலன்னு சொன்னால் புரட்டாசி மாதத்தில் கிடைக்க போகிறது. எதனால் இப்படி கிடைக்கும்? சூரியன் தான் ஒருத்தர் நம்பர் 1 இருக்கணுமா வேண்டாமா அப்படின்ற ஒரு பலனை தரக்கூடியவர். அவர் ராசியில் இருக்க போகிறார். அவர் விரையாதிபதி ஆயிற்று. அப்போ அவர் விரையாதிபதி ராசிக்கு வந்தால் விரயத்தை தானே ஏற்படுத்துவார்னா ஒரு விரயத்தோடு பலனை கொடுப்பார். எப்படி விரயத்தோடு பலனை கொடுப்பார்னா, ஒரு சில பேருக்கு டிரான்ஸ்ஃபரோட இடம் மாறி போகணும், ஆனால் ப்ரமோஷன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமானது இருக்கும். இன்னும் சில பேருக்கு எப்படி கிடைக்கும்னா, இது நாள் வரைக்கும் பெருசாக வேலை நேரம் அவ்வளோ கிடையாது, டென்ஷன் ஒன்றும் கிடையாது, ஏதோ போகிறோம் வேலை பார்க்குறோம் வரோம் அப்படின்னு நிலையை தாண்டி ப்ரமோஷன்ற பேரில் நிறைய பொறுப்புகளை கொடுத்துருவாங்க. அப்போது உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துட்டு மற்றவங்கெல்லாம் வேலை எப்படி பார்க்குறாங்க, அவங்கள எப்படி சரி பண்ணுறது, அதுக்கெல்லாம் பொறுப்பேற்றுட்டு அதையும் பார்க்குற மாதிரி இருக்கும். வேலை நேரம் உங்களுக்கு அதிகமாகும். வீட்டுக்கு வந்தாலும் கூட அவங்கள தான் கண்காணிக்கக்கூடிய ஒரு விஷயமானது இருந்து கொண்டு இருக்கும். அடுத்த ப்ராஜெக்ட் எப்படி போகுது, என்ன மெயில் வருது, எல்லாம் நீங்கள் பார்க்குற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அப்படி ஒரு அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும்படியாகவோ இடமாற்றம் செய்யும்படியாகவோ ஒரு முன்னேற்றத்தை சூரியன் உங்களுக்கு ஏற்படுத்துவார். படிக்கிற பிள்ளைகள் நம்ம நல்லா படிக்கணும், முதலிடம் பிடிக்கணுன்ற எண்ணம் கொண்டிருந்தால் அதற்கு சரியான ஒரு காலம் இந்த புரட்டாசி மாதம்தான். அந்த சூரியனும் புதனும் சேர்ந்து ராசியில் இருப்பாங்க. ஏறக்குறைய எல்லா மாதத்திலுமே இந்த நிகழ்வு நடக்குதுன்னு வச்சுக்கலாம். சூரியன் புதன் சேர்ந்து தான் இருக்கணும், பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்கணும்னு சொல்லி. அப்போ எந்த ராசியில் இந்த சேர்க்கை இருக்கும்போது என்ன பலன் அப்படி எடுத்து பார்க்கும்போது இந்த சேர்க்கை புதனுடைய ராசியிலே ஏற்படுகிறது. இதே புதனுடைய ராசியிலே இந்த சேர்க்கை மிதுனத்தில் ஏற்படும். அதையும் விட இது இன்னமும் பலம். ஏன்னா மிதுனத்தில் புதன் போது ஆட்சி பலம் தான், கன்னியில் வரும்போது உச்ச பலமாக அவருக்கு கிடைக்கிறது. ஒரு குறிப்பிட்ட பாகையிலிருந்து குறிப்பிட்ட பாகை வரைக்கும் ஆட்சியாகவும் உச்சமாகவும் மூல திரிகோண பலத்தையும் அடையக்கூடியதாக புதன் பலம் பெறுகிறார். அதனால் இந்த கன்னி ராசியில் சூரியன் புதனுடைய சேர்க்கைன்னும் போது மிக விசேஷமான பலன். அந்த பலனோடு இப்படி சூரியன் புதன் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய நிலையில் ஜீவன பாவத்தில் குரு இருக்கார்.
அதனால் உங்களுடைய கல்விக்கான வேலையும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து நல்லா படிச்சிருப்பாங்க, ஆனால் பெரிய அளவிற்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். படித்த வேலையை செய்யாமல் இருப்பாங்க, அதனால் முன்னேற முடியாமல் இருக்கும். அந்த பிரச்சனைலாம் இல்லாமல் நீங்கள் படிச்சிங்க, உங்களுடைய திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலையில் இருக்கக்கூடிய அம்சமானது கொடுக்கும். அந்த 10ல் குரு இருக்கிறதுனால அப்போது இந்த புரட்டாசி மாதம் நிறைய படிக்கிறது, கல்வி வளம் சிறப்பாக இருக்கிறது, உத்தியோகத்தில் ஒரு உயர்வு, ஏதாவது ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதுன்னு சொல்லக்கூடிய நல்ல நிலை இருக்கிறது. பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்னு சொன்னால், சூரியன் புதன் ராசியில் சேர்றாங்க இல்லையா, அதனால் என்ன பண்ணுவீங்கன்னு சொன்னால் பிஸ்னஸில் வந்து நிறைய விஷயங்களை புதுசாக நீங்கள் யோசிப்பீங்க. புதுசாக யோசித்து உங்களுடைய பிஸ்னஸ் வந்து வளப்படுத்துவீங்க. அதாவது நல்லா படித்த டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கக்கூடிய, நிறைய அனுபவம் இருக்கக்கூடிய திறமைசாலிகளை வேலைக்கு உங்களால் எடுக்க முடியும். அப்படிப்பட்டவர்கள் வந்து வேலை செய்கிறதுனால உங்களுடைய பிஸ்னஸ் வந்து டெவலப் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஒரு சில பேர் இப்படிப்பட்ட ஒருத்தரை பார்ட்னராக சேர்த்துப்பீங்க, அதனால் உங்களுடைய பிஸ்னஸ் நல்லபடியாக வரும். நிறைய பேருக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான எல்லா சூக்ஷ்மமும் தெரியும், கையில் கொஞ்சம் கடவுள் புண்ணியத்தில் பணமும் கூட இருக்கும். ஆனால் செய்யலாமா வேணாமான்ற ஒரு தயக்கம் இருக்கும். சுயதொழில் வேண்டாமா செய்யலாமான்ற ஒரு தயக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் இப்போது தொடங்க முடியும். இதெல்லாம் இந்த புரட்டாசி மாதத்தினுடைய பலனாக இருக்குது. திருமண விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, 7ல் சனி இருக்கார், அதனால் அந்த கணவன் மனைவி வந்து கொஞ்சம் கவனமாக தான் இருந்து கொள்ளணும். ஒருத்தருடைய ஆரோக்கியத்தில் ஒருத்தர் கவனம் எடுத்துக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் வரும்போது அந்த சிக்கலை பெருசு பண்ணாமல் இருக்கணும். பிள்ளைகள் விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா அந்த புத்திரகாரகன் குரு வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். புத்திரஸ்தான அதிபதி சனி வந்து 7லேருந்து ராசியோடு தொடர்பு கொள்கிறார். அதனால் பிள்ளைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நல்ல முன்னுக்கு வரக்கூடிய அம்சமானது இருந்து கொண்டு இருக்கிறது. இதில் இந்த புரட்டாசி மாதத்தில் சாதகமான பலன்கள் எல்லாம் பார்த்துட்டோம். கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் வந்து இதில் வந்த ஒன்று என்னென்னா, கணவன் மனைவி இவங்களுடைய அந்யோன்யத்தில் எதுவும் குறை ஏற்படாமல் பார்த்துக்கணும். இவங்க ரெண்டு பேருக்கும் ஆரோக்கியம் வந்து எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கணும். ஏன்னா சில சமயத்தில் வந்து நம்முடைய நிலை வந்து நமக்கு தெரியாமல் இருக்கலாம், மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க பார்க்கும்போதே சட்டுன்னு கேட்பாங்க. அப்படி வெளியாட்கள் பார்த்து கேட்கக்கூடிய நிலை இல்லைன்னு சொன்னால் கட்டாயம் லைஃப் பார்ட்னருக்கு தெரிஞ்சிடும். அப்போ வந்து கணவர் வந்து சரியாக சாப்பிடல, சரியாக தூங்கலைன்னு சொன்னாலே உடனே மனைவி வந்து கவனமாக இருந்து என்னன்றதை பார்க்கணும். அதே போல் மனைவியுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறை இருந்தால் என்னன்றதை பார்த்துக்கணும். மற்றபடி இந்த புரட்டாசி மாதம் மிகச்சிறப்பாக இருக்கும். கணவன் மனைவியுடைய ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தாலும் கூட நீங்கள் அதற்கான வைத்தியம் பார்த்து கொள்ளும்போது முதல்ல ஆரம்பத்திலேயே தெரிந்து கொள்ளும்போது எந்த பிரச்சனை இல்லை, சரியாக போயிடும். வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சனி 7ல் இருக்கார், அது கண்டக சனின்னு சொல்லுவோம். அதனால் புரட்டாசி மாதத்தின் சனிக்கிழமைகளில் 4 சனிக்கிழமை வரும். எந்த சனியெல்லாம் உங்களால் முடியுதோ அந்த சனியெல்லாம் விரதம் இருக்கிறது அல்லது வந்து கோயிலுக்கு போய் வழிபாடு செய்துட்டு வர்றது. மிக முக்கியமாக ஏதாவது தர்மம் செய்யணும். அதுதான் வந்து நல்ல அதிகமான பலனை தரக்கூடியதாக இருக்கிறது விரத நாட்களில். அதை வந்து நீங்கள் செய்யும்போது புரட்டாசி மாதம் அற்புதமாக இருக்கும்.